அனைவருக்கும் வணக்கம். Chief Election Commissioner, நம்ம நாட்டுடைய இருபத்தி ஆறாவது சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக திரு ஞானேஷ்குமார் அவர்களை செலக்ட் ஆகியிருக்காங்க. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கேரளா கேடரை சேர்ந்த ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். இவர் மினிஸ்ட்ரி ஆஃப் கோஆபரேஷனுடைய செக்ரட்டரியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி ரிட்டையர் ஆனார். அந்த வருஷமே மார்ச் மாதம் எலெக்ஷன் கமிஷனராக திரும்ப வந்து அப்பாயிண்ட் ஆகி இப்போது ஜனவரி ரெண்டாயிர சாரி பிப்ரவரி பத்தொன் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது இன்னைக்கு சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக வந்து அப்பாயிண்ட் ஆக போகிறாரு. இவருடைய இந்த டென்யூர் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஜனவரி மாதம் வரைக்கும் இவர் சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக வந்து தொடர போகிறாரு. இதுதான் வந்து இன்னைக்கு கிடைச்ச நியூஸ் அப்படிங்கிறது. இந்த நியூஸ் மூலமாக நாம் என்னென்னலாம் வந்து தேர்வில் வரும் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ஆறாவது சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக யார் அப்படிங்கிறது ஒரு கேள்வி வரும். ஸோ ஞானேஷ்குமார் அப்படிங்கிறது தான் வந்து கேள்வியாக வரும். இவருடைய டென்யூர் எத்தனை வருஷம்னு கேட்கும்போது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது வரைக்கும் இவர் தான் சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக வந்து இருக்க போகிறாரு. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, Chief Election Commissioner and Other Election Commissioner Act அப்படிங்கிற ஒரு ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து கொண்டு வந்தாங்க. இந்த ஆக்ட் மூலமாக செலக்ட் ஆகிற ஃபர்ஸ்ட் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் யார்? ஞானேஷ்குமார் அவர்கள். இது எக்ஸாம்ஸில் கட்டாயம் கேள்வியாக வரும். ஏன்னா வந்து எப்பவுமே வந்து ஒரு விஷயம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வருதுன்னா அது எக்ஸாம்ஸில் கேள்வியாக வராங்க. அதன் மூலமாக Chief Election Commissioner and Other Election Commissioner Act மூலமாக கொண்டு வரப்பட்ட இந்த ஆக்ட் மூலமாக செலக்ட் ஆன ஃபர்ஸ்ட் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் யாரு? ஞானேஷ்குமார் அவர்கள். சரி, இந்த ஆக்ட் கொண்டு வந்தாங்க, அதன் மூலமாக இவர் செலக்ட் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி எந்த மாதிரியான ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனரையோ இல்லை எலெக்ஷன் கமிஷனரோ அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படின்னா அதை வந்து பிரசிடென்ட் தான் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவார். யாரோட ரெக்கமெண்டேஷன்ஸ் பேரில்? கவர்மெண்ட்டுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ் பேரில். ஸோ பாருங்க, சீஃப் எலெக்ஷன் கமிஷனரோ எலெக்ஷன் கமிஷனரோ appointed by president recommendation from government. கவர்மெண்ட்னா யாரு? கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் தான் வந்து கவர்மெண்ட்னு சொல்லுவாங்க. அவங்க தான் பார்லிமெண்ட்டுடைய கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிள். ஏதாவது நிறைகுறைகள் இருந்தாலும் அது அவங்க தான் பொறுப்பு இல்லையா? ஸோ அந்த கவர்மெண்ட் தான் வந்து செலக்ட் பண்ணணும். ஆனால் இதில் டிரான்ஸ்பரன்சி இஷ்யூ இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் இந்த எலெக்ஷன்ஸ்லாம் வந்து நிறைய அதர் கட்சிகள்லாம் வந்து பிஜேபி மேலே சொல்கிற அந்த அக்யூசேஷன் என்ன, இவங்க எலெக்ஷன்ஸ் வந்து டிரான்ஸ்பரன்சியாக இருக்க மாட்டேன்னு ஒரு அக்யூசேஷன் சொல்கிறாங்க இல்லையா? அதன் காரணமாக இந்த டிரான்ஸ்பரன்சி இஷ்யூஸ்னால சுப்ரீம் கோர்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாதம் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நீங்கள் ஒரு செலெக்ஷன் பேனலை வந்து கண்டக்ட் பண்ணுங்க. அந்த செலெக்ஷன் பேனல்னா யாரு? இவங்க தான் வந்து இவங்களை செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு செலெக்ஷன் பேனலில் தேர்வு குழு ஒன்று அமைங்க. அந்த தேர்வு குழுவில் ஆளுங்கட்சியுடைய தலைவர், அதை பிரைம் மினிஸ்டர்னு சொல்லுவாங்க, எதிர்கட்சியுடைய தலைவர் லீடர் ஆஃப் அப்போசிஷன் பார்ட்டின்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா சிஜிஐன்னு சொல்லுவோம் இல்லையா? இவங்க மூணு பேரும் அந்த செலெக்ஷன் பேனல் இருக்கணும். அவங்க தான் இந்த சீஃப் இந்த சீஃப் எலெக்ஷன் கமிஷனையோ எலெக்ஷன் கமிஷனையோ வந்து அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் யூனியன் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா இருக்கார் இல்லையா, சிஜேஐ, அவருக்கு பதிலாக ஒரு யூனியன் மினிஸ்டர் ரிப்ளேஸ் பண்ணிட்டாங்க. இதில் வந்து நிறைய முரண்பாடுகளாக இருக்குது. லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் பார்ட்டி ராகுல் காந்தி இருக்கார் இல்லையா, அவருக்கு நிறைய முரண்பாடுகள் இருந்து அவர் வந்து இதுக்கு ஒப்புதல் தரலை அப்படின்னு அந்த அந்த நேரத்துலையும் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பிரசிடென்ட்டும் யூனியன் மினிஸ்டரும் சேர்ந்து இவரை இன்னைக்கு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அப்பாயிண்ட் அப்பாயிண்ட் ஆக போறாரு, செலக்ட் பண்ணிட்டாங்க. இது ஒரு இஷ்யூ வந்து தனியாக போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். நம்ம அதுக்கு தேவையில்லாத விஷயம். நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன, இந்த ஆக்ட் மூலமாக ஞானேஷ்குமார் அவர்கள் இருபத்தி ஆறாவது சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக வந்து அப்பாயிண்ட் ஆகியிருக்காரு. இந்த இது இதில் வந்து ஒரு செலெக்ஷன் பேனல் இருக்கும். அந்த செலெக்ஷன் பேனலில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, P M, leader of opposition party, plus வந்து ஒரு யூனியன் மினிஸ்டர், இவங்க மூணு பேர் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி யூனியன் மினிஸ்டருக்கு முதல்ல யார் இருந்து இருக்க வேண்டியது, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா இருக்காங்க. அவங்க பதிலாக வந்து யூனியன் மினிஸ்டராக வந்து ரிப்ளேஸ் ஆனாங்க. இதில் எக்ஸாம்ஸில் கேள்வியே வரலாம். சரி, இப்போ ஞானேஷ்குமார் அவர்கள் chief justice of chief election கமிஷனராக வந்து அப்பாயிண்ட் ஆகிருக்கார் இல்லையா, இவர் அடுத்தடுத்து வரக்கூடிய எந்தெந்த தேர்தலெல்லாம் வந்து சந்திக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வரலாம். கேள்விகள் வரலனாலும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நமக்கு கூடுதல் அறிவு அப்படிங்கிறதால தெரிஞ்சுக்குவோம். ஸோ என்னென்ன கீ போல்ஸை அவர் கண்டக்ட் பண்ண போறாருன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி அண்டு வெஸ்ட் பெங்கால் இந்த மாநிலங்களுடைய எலெக்ஷனையும் இவர் தான் வந்து கண்டக்ட் பண்ண போறாரு. இந்த எல்லாம் நீங்கள் பாருங்க, இந்த நாலு மாநிலங்களையும் ஒரு வந்து யூனியன் பிரதேசம் அப்படிங்கிறதுனால இந்த மூணு ஸ்டேட்லையும் ப்ளஸ் வந்து இந்த யூனியன் டெரிட்டரிலையும் பிஜேபி இல்லாத ஒரு மாநிலங்கள், இந்த நாலு மாநிலங்களையும் இந்த நாலு விஷயங்கள்லையும் இடங்கள்லையும் பிஜேபி இல்லாத இடங்கள். ஸோ அது வந்து ஒரு குரூஷியல் ரோல் இல்லையா, இந்த இடங்கள்ல அது ஃபேராக நடக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கட்டாயமாக அவருக்கு இருக்குது. இவர் ஏதாவது தவறுகளை செஞ்சாலும் எதிர்கட்சிகளுடைய கண்டனத்துக்கு இவர் உள்ளாகுவார் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிரசிடென்ட் அண்ட் வைஸ் பிரசிடென்ட்டுடைய எலெக்ஷனையும் இவர் தான் வந்து கண்டக்ட் பண்ண போறாரு. சரிங்களா? நம்ம நாட்டுடைய இருபத்தி ஆறாவது சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக ஞானேஷ்குமார் அவர்கள் செலக்ட் ஆகியிருக்காரு. இவர் எந்த ஆக்ட் மூலமாக செலக்ட் ஆனார், அவர் இந்த ஆக்ட் மூலமாக செலக்ட் ஆகிற first chief chief election commissioner இவர் தான். இவர் ஒரு செலெக்ஷன் பேனல் மூலமாக வந்து செலக்ட் ஆனார். அந்த செலெக்ஷன் பேனலில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, சிஜிஐ வந்து யாருக்கு மாற்றாக வந்து ரிப்ளேஸ் ஆகியிருக்காரு ஆகப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இவர் என்னென்ன எலெக்ஷன் வந்து கண்டக்ட் பண்ண போகிறார் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்குறோம். இது இன்னைக்கு நியூஸ் இந்துவில் வந்த நியூஸ் ஆர்டிக்கல். இது இந்த நியூஸ் ஆர்டிக்கல் நான் சொன்ன எல்லா விஷயங்களும் இந்த ஆர்டிக்கல் இருக்குது. ஸோ பேப்பர் வாங்கி படிங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கலாம். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.